அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நியூஸ் கிளிப்பை உங்களோட ஷேர் பண்றேன், பாருங்க, அதிலிருந்து பேசலாம்.
gudiyattam அடுத்த தட்டப்பாறை கிராமத்தில் இளைஞர்கள் சிலர் போதை ஊசி பயன்படுத்திய நிலையில் காவல்துறையினரை கண்டதும் ஓட்டம் பிடித்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபியிடம் கேட்கலாம்.
வேலூர் மாவட்டம் gudiyattam அடுத்த தட்டப்பாறை கிராமத்தில் உள்ள மலை அடிவாரத்தில் சில இளைஞர்கள் போதை ஊசி மற்றும் மாத்திரைகளை பயன்படுத்துவதாக அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் gudiyattam கிராமிய காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இது உடனடியாக அங்கு சந்திரசேகரன் எஸ்ஐ சந்திரசேகரன் தலைமையிலான சென்ற போலீசாரை கண்டதும் அந்த இளைஞர்கள் தப்பி ஓடியுள்ளனர். ஆஹ் இருப்பினும் அங்கு ஒரு இளைஞர் சுரேஷ்குமார் என்ற வயது பதினேழு இருந்த இளைஞரை மட்டும் அழைத்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவர் அங்கு பயன்படுத்திய போதை ஊசி மற்றும் மாத்திரைகளை பறிமுதல் செய்து ஆஹ் அவர்கள் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்களுக்கு அந்த போதை ஊசி மற்றும் மாத்திரைகளை எவ்வாறு இவர்களுக்கு கிடைக்குது என்பதையும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாத்தீங்களா, இந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இதை இந்த செய்தியை கேட்கும்போது நமக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த செய்தியில குறிப்பிடுற ஊர் வந்து எங்க ஊர் பக்கம் தான். போதை பழக்கத்துக்கு அடிமையான இளைஞர்களா சொல்லப்படுறவங்களும் இல்ல விற்பனை செய்யப்படுறதா சொல்லப்படுற இளைஞர்களோ பெரும்பாலும் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆதரவாளர்கள். அது மட்டும் இல்லாம அது அங்க பெரும்பாலும் வன்னிய இளைஞர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. நீ வந்து திராவிடத்தின் கைகூலி, இல்ல நீ விடுதலை சிறுத்தைக்கு ஆதரவா பேசுற, அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை குற்றம் சாட்டுற, அவங்க மேல அபாண்டமா போய் பேசுற அப்படின்னா கிடையாது. எனக்கு அந்த ஊர் பக்கம்தான் அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற லோக்கல் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு பெரும்பாலும் அடியாட்களா க இல்ல வேற எந்த பிரச்சனைகளுக்காகவும், ஏன் நம்மளை மிரட்டுறதுக்காக ஒரு கும்பல் வந்துச்சு இல்லையா, அதுவும் அங்கிருந்த பெரும்பாலான இளைஞர்கள் தான். அவங்கள இந்த மாதிரியான போதைக்கு நல்லா போதையை ஏத்தி விட்டுறது, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஜாதி வெறியையும் தூபத்தை தூவி விடுற மாதிரி ஏத்தி விட்டுறது. வா இங்க பார், நம்ம சின்ன ஐயாவை தப்பா பேசிட்டான், நம்ம பெரிய ஐயாவை தப்பா பேசிட்டான், ஏய் நம்ம கடவுள் மாதிரி காடு வெட்டி குரு அவரையே தப்பா பேசிட்டான், அவனை எப்படி சும்மா விடலாம் அப்படின்னு. சம்பவம் என்ன, விஷயம் என்ன, என்ன நடந்துச்சு எதுவுமே அவனுக்கு தெரியாது. பின்னாடி வர்றவனுக்கு நல்லா கொர்ராடு மாதிரி தலையாடிக்கிட்டு என்ன ஏது நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாது. ஆனா ஃபுல் போதையில அவனை வெறியேத்தி கூப்பிட்டுட்டு வந்துருவாங்க. அங்க இருக்கிற இளைஞர்களை பெரும்பாலும் அங்க இருக்கிற லோக்கல் பா பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தங்களோட சொந்த விஷயத்துக்காகவும் இந்த மாதிரி கட்சி கட்சியில அடியாள் வேலை செய்யறதுக்காகவும் பயன்படுத்திக்கிறாங்க. அதனால நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அங்க பாதிக்கப்பட்ட இல்ல இந்த செய்தியில வர்ற அந்த இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் பாமகவை ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா தெரியும். எப்படி தந்தை பெரியார் வந்து கடைசியா கடவுள்கிட்ட வந்து இந்த எல்லா ஏற்றத்தாழ்வுக்கும் கடவுள் காரணம்னா கொய்யால கடவுளையே தூக்கி போட்டு மிதிப்பண்டா அப்படின்னு பெரியார் சொன்னாரோ, அந்த மாதிரி நாம நம்ம இளைஞர்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில அங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட பாதிப்பு இருந்தா அதையும் நம்ம கேள்விக்குள்ளாக்க வேண்டிய தேவை இருக்கே தவிர நேரடியா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நமக்கும் எந்த வன்மமும் கிடையாது, எந்த பர்சனல் பழிவாங்கலும் கிடையாது. அப்படி ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியை இலக்கா வச்சு நம்ம செயல்பட்டிருந்தோம் அப்படின்னா, இப்ப கூட சி என் ராமமூர்த்தி அவர்கள் வந்து சொல்ல சொல்லியிருந்தார் பாத்தீங்களா, பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ரெண்டு மனைவிகள், சுசீலான்னு இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க அண்டர் கிரவுண்ட் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இதையெல்லாம் நம்ம ரொம்ப பெருசா ஊதி பெருசாக்கியிருக்கலாம். சொல்ல போனா அதையும் நம்ம பேசணும். ஏன்னா இவங்க நாடக காதல்னு பேசும்போது அதையும் நம்ம கேள்விக்குள்ளாக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா நமக்கு அரசியல் வெங்காயத்துக்கு என்ன இலக்கு அப்படின்னா, சாதிய மனநோயில ஊறி போய் கிடக்கிற இளைஞர்களை மீட்டெடுக்கணும். ஜாதி மனநோயோட சேர்த்து போதையிலையும் மூழ்கி போயிட்டு இருக்கு நம்மளோட இளைஞர்கள். விஷச்சாராய போதைங்கிறத தாண்டி, அரசு விற்கிற மதுபானத்தை தாண்டி, கஞ்சாவை தாண்டி ஊசி வரைக்கும் போயிருக்கானுங்க. இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல. நீ எந்த கட்சியை நம்பினாலும், எந்த சாதியை சார்ந்தவனா இருந்தாலும், எந்த ஜாதி கட்சியை நீ நம்பினாலும், உன் குடும்பத்தை காப்பாத்தவோ, உன் ஊரை காப்பாத்தவோ, உன் படிப்பை சார்ந்தோ, உன் ஊர்ல இருக்கிற சின்ன பிள்ளைகள் இளைஞர்களோட கல்வி சார்ந்தோ, உன் ஊர்ல இருக்கிற இளைஞர்களோட வேலைவாய்ப்பு சார்ந்தோ என்னைக்காச்சும் அந்த கட்சி கவலைப்பட்டிருக்கா? உனக்கு உன் கல்யாணத்துல கவலைப்படுது அந்த கட்சி. நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க. நீ என்ன காதலிக்கணுமா காதலிக்க கூடாதான்னு கவலைப்படுது. நீ எந்த சாதியில கல்யாணம் பண்ணிக்கணும்னு கட்சியும் கட்சியும் ஜாதி சங்கமும் கவலைப்படுது. உனக்கு மண்டபம் க திருமண மண்டபம் கட்டி கொடுக்கறதுக்கு ஜாதி சங்கமும் கட்சியும் கவலைப்படுது. ஆனா உனக்கு ஒரு புத்தகம், லைப்ரரி, நூலகம் கட்டித்தர எந்த கட்சியும் எந்த ஜாதி சங்கமும் கவலைப்பட மாட்டேங்குது. நம்ம ஊர்ல இன்னும் பத்து வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துல ஒரு ஒரு ஊருக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு டாக்டர் இருக்கணும், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கணும், ஐபிஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் இருக்கணும், ஒரு கலெக்டர் இருக்கணும் அப்படின்னு எந்த ஜாதி சங்கமாவது நம்ம நீ ஊருக்குன்னு வேணாம், நம்ம ஜாதியில இருக்கணும்னு எந்த ஜாதி சங்கமாவது கவலைப்பட்டிருக்கா? படிச்சவன் இருக்கணும்னு எந்த ஜாதி சங்கமாவது கவலைப்பட்டிருக்கா? படிக்காம முட்டாள்தனமா கொர்ராடு மாதிரி மண்டை ஆட்டிக்கிட்டு நீ பின்னாடி வரணும்னு மட்டும்தான் உன் ஜாதி சங்கமும் ஜாதி கட்சியும் கவலைப்படுது. உன் உன் தனிப்பட்ட முன்னேற்றத்தை குறித்து எந்த ஜாதி சங்கமும் ஜாதி கட்சியும் கவலைப்படுறதே இல்லை. அதை ஞாபகம் வச்சுக்க. உன்னை கூட்டத்தை கூட்டுறான், பின்னாடி அடியாளா உன்னை கூட்டத்துக்கு சேர்த்துக்கிறான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு உன்னை கூட்டத்துக்கு உன்னை கூட கூப்பிட்டுக்கிறான். எவனையாவது மிரட்ட போனோமா அடிக்க போனோமா உன்னை போதை ஏற்றி விட்டுட்டு உன்னை முன்னாடி நிப்பாட்டிட்டு அவன் தனியா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். உனக்கு தலைவன்றான், கட்சி நிர்வாகிங்கிறான், பொறுப்புல இருக்காங்கிறான், உன்னை மட்டும் அமுச்சு விட்டுட்டு அவன் வீட்டுல ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கான்? அவன் கட்சி நடத்துறான், கட்சி நிர்வாகத்துல இருக்கான், கந்து வட்டி கூடுறான், கான்ட்ராக்ட் எடுக்கிறான், கட்ட பஞ்சாயத்து பண்றான். அவன் பண்ற கட்ட பஞ்சாயத்துக்கு அடியாளா உன்னை கூட்டிட்டு போறான். உன் வீட்டுல இருந்து ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி வரணும், உன் ஊர்ல இருந்து ஒரு டாக்டர் வரணும், உன் ஊர்ல இருந்து ஒரு கலெக்டர் வரணும், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வரணும், நம்ம ஊரே அதிகாரிகள் நிறைந்த ஊரா இருக்கணும், உன் குடும்பத்துல ஒரு அதிகாரி வரணும் அப்படின்னு எந்த ஜாதி சங்கமோ ஜாதி கட்சியோ உன்னை அடியாளா கூப்பிடுற உன் தலைவனோ உன் தலைவனோட தொண்டனோ உன் தலைவன் கட்சியோட நிர்வாகியோ என்னைக்காவது சொல்லியிருக்கானா? இங்க குறைந்தபட்ச அதிகாரமான இருக்கிற ஒரு விஓ ஆபீசரா உன்னை ஆக்கணும்னு எவனாவது ஆசைப்பட்டிருக்கானா?
உன்னை ஒரு அட்வொகேட்டா ஆக்கணும்னு எவனாவது ஆசைப்பட்டிருக்கானா? இளைஞர்கள் யோசிக்கணும், நம்மளை வெறும் அடியாளா மட்டும்தான் பயன்படுத்திக்கிறான், நாம் அடியாளாவே இருக்கணும் அப்படின்னா நம்ம படிக்காம இருக்கணும், படிச்சாலும் உனக்கு வேலை கிடைக்காம இருக்கணும், நீ வேலை கிடைக்கல நம்ம வில்லேஜில் இருந்துட்டோம் நமக்கு இங்கிலீஷ் வராதுன்ற ஒரு குற்ற உணர்ச்சியை உனக்குள்ள ஊட்டிட்டு உன்னை லோக்கல்லே வச்சுக்கிட்டு நீ கூலி வேலைக்கு போகணும், நீ மேஸ்திரி வேலைக்கு போகணும், நீ வெல்டிங் வேலைக்கு போகணும், நீ எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போகணும், நீ டிராக்டர் ஓட போ ஓட்ட போகணும், நீ லோடு ஏற்றணும் இறக்கணும், டிகிரி படித்தாலும் நீ டிராக்டர் டிரைவர் தாண்டா முட்டாள். உன்னை ஏன் உன்னை உன்னை அங்கேயே வச்சுக்கிட்டு இருந்தாதான் உனக்கு அடியாள் வேணும்னு அவன் அவனுக்கு அடியாளா நீ இருக்கணும்னு அவன் நினைக்கிறான். நீ போதைக்கு அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறான். நீ உன் இளைஞர்களை போதை ஊசி வித்து கஞ்சா வித்து நீ சம்பாதிச்சு நீ ஏதோ உனக்கு அதிகாரமும் பதவியும் நிர்வாகத்தையும் கொடுத்துட்டுதான் உனக்குள்ள ஒரு மனநிலையை ஏத்தி வச்சிருக்கான். நீ உன் கண்ணையே உன் விரலை வச்சு குத்திக்கிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சு நடந்துக்க. உன் ஊரையே, உன் கூட இருக்கிறவனையே, உன் சொந்தக்காரனையே, உன் சொந்த ஜாதிக்காரனையே நீ நாசமாக்கிட்டு அவன் தலைமுறையை அழிச்சிட்டு நீ எங்க போக போற? சொந்த சாதிக்காரனா இருந்தாலும் சொந்த கட்சிக்காரனா இருந்தாலும் உன்னை பலியிட்டுட்டு அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை புரிஞ்சுக்க மாட்டியா நீ? உன்னை பலியிடுறான், உன்னை அடியாளாக்குறான். உன் குடும்பத்திலிருந்து ஒரு அதிகாரி வர்றதை எந்த கட்சி நிர்வாகியாவது விரும்புறானா? நீ உன் தல உன் தலைவனோ உன் கட்சியில இருக்கிற பொறுப்பாளரோ அவன் ஒரு வக்கீலா இருந்தா நீ போய் அவன்கிட்ட கேட்டுப்பார், நான் ஒரு வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறேன், இல்லை என் பிள்ளைய வக்கீல் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் ஒரு அதிகாரிக்கு இல்லை விஏஓ எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுறேன், ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டர்ல சேர்த்து விடுங்க, இல்லை நம்ம ஊருக்கு ஒரு கோச்சிங் சென்டர் கொண்டு வாங்க, நம்ம பசங்கெல்லாம் படிச்சு அரசு வேலைக்கு போட்டோம், இல்ல நீட் தேர்வுக்கு நீட் தேர்வு இருக்கு, அந்த நீட் தேர்வை எதிர்த்து போராடுவோம், அது வரைக்கும் நீட் கோச்சிங் சென்டரை உருவாக்குவோம், இல்ல கோச்சிங் சென்டர் போறோம்னு நினைக்கிற மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்ட ஹெல்ப் பண்ணுவோம் நம்ம ஜாதி சங்கத்து மூலமா நம்ம கட்சி மூலமான்னு எங்க கேட்டு பாருங்களேன், சொல்ல சொல்லுங்களேன். எந்த அதிகாரமாவது நம்ம ஊர்ல இருக்கிற உன் ஊர்ல இருக்கிற உன் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட இருக்கா? போதை ஒழிக்கிறதா உயிர் மூச்சுன்னு பேசுறான் ஒரு பக்கம், நீ அவன் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்க, அவனுக்கு அடியாளா தான் சுத்திக்கிட்டு இருக்க. ஆனா நீ போதையில நாசமா போயிருந்தாலோ இல்ல நீ போதை ஊசி வித்து இன்னொருத்தனை நாசமாக்கிட்டு இருந்தாலோ கேள்வி எழுப்ப மாட்டான்னா அவனோட நோக்கம் என்ன? அவனோட நோக்கம் என்ன? நீ தலைவனா நினைக்கிற, நீ ஜாதிக்காரனா நினைக்கிற யாராவது இது வரைக்கும் இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுக்கிற, இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிற, இளைஞர்களை அதிகாரத்தை நோக்கி நடத்துற மாதிரி என்னை காட்சி உன் தலைவன் உன் கூட அந்த மாதிரி நடந்திருக்கானா? நீ அண்ணன் அண்ணன் நினைச்சு ஓடுறவன் உன் கட்சிக்காரன் என்னைக்காச்சும் அந்த மாதிரி பேசியிருக்கானா? நம்ம ஜாதிக்கார பையன் எப்படா குடிக்கலான்னு வந்து கேள்வி கேட்டிருக்கானா? நம்ம ஜாதிக்கார பையன் கிட்ட எப்படா நீ போதைப் பொருளை விற்பான் இன்னொருத்த வந்து, இல்ல சொந்த ஜாதிக்காரனை எப்படா விற்கலாம் அப்படின்னு விற்கிறவனை த சட்டையை பிடிச்சி கேட்டிருக்கானா? குடிக்கிறவனை சட்டையை பிடிச்சி கேட்டிருக்கானா இது வரைக்கும்? நீ பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒருத்தன் கூட நம்ம போய் அண்ணன் அண்ணன்ட்டா நம்மள நம்மள அதிகாரத்துக்கு கொண்டு வந்துருவான், நாம அவனை பிடிச்சி பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப.
ஆனா அவன் உன்னை அவன் காலுக்கு கீழே மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்க நினைப்பான். நீ வேணா முயற்சி பண்ணிப்பாரு, அண்ணன் என் வீட்டுல ஒருத்தன் என் அண்ணனோ தம்பியோ டாக்டர் படிக்க போறான், என்ன பண்ணலான்னு கேட்டுப்பாரு. என் வீட்டுல இருக்கிறவன் விஓ எக்ஸாம் எழுத போறான், என்ன பண்ணலான்னு கேட்டுப்பாரு. என் வீட்டுல இருக்கிறவனோ இல்லை நானோ நான் ஐஏஎஸ் படிக்க போறேன், ஐபிஎஸ் படிக்க போறேன், காவ எஸ்ஐ எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு கேட்டுப்பார். அதை முடக்கி போடுற மாதிரியான பதில் தான் அவன் உனக்கு சொல்லுவான். நமக்கெல்லாம் எதுக்குப்பா வக்கீலு, நானே படிச்சுட்டு சும்மா தான் இருக்கேன், ஏதாவது இருக்கா பாரு, ஏதோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஏதோ அந்த கட்சியில பொறுப்பு இருக்கு அப்படி இப்படிங்கிறதுனால சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், வக்கீல் தொழிலெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. சில விஷயங்கள் வருமானத்தை தாண்டி அதிகாரம், நமக்கு அதிகாரங்கிறது ரொம்ப முக்கியம். நீ அதிகாரத்துக்கு வரணும்னு நினைச்சா உன் கூட இருக்கிறவனே, நீ தலைவனா நினைக்கிறவனே தோள் மேல கையை போட்டுக்கிட்டு அதெல்லாம் படிச்சு எவன் பொழைச்சான், அதுக்கெல்லாம் இத்தனை லட்சம் செலவாகும், அத்தனை லட்சம் இருந்தா ஒரு தொழில் பண்ணி ராஜா மாதிரி வாழலாம், நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணா அதை திரும்பி எடுக்க முடியுமா? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் நம்மளால ஆக முடியுமா? அதுக்கு எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ இங்கிலீஷ் தெரியணும், நம்மளாலாம் முடியாது அதெல்லாம் அப்படின்னு உன்னை டீக்ரேட் பண்ணத்தான், நீ அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு தான், நாளைக்கு உன்னை பார்த்து அவன் சல்யூட் சல்யூட் வச்சிடக்கூடாது, நாளைக்கு உன்னை பார்த்து அவன் சாரன் கூப்பிடக்கூடாது, உன்னை பார்த்து வாங்க ஐயான்னு சொல்லிடக்கூடாது, உனக்கு வணக்கம் சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கத்தான் உன் கூட இருக்கிறவனே, நீ தலைவனா நினைக்கிறவனே, நீ அண்ணனா நினைக்கிறவனே உன்னை டீக்ரேட் பண்ணி உன்னை அதே இடத்துல அவனுக்கு காலுக்கு கீழேயே வச்சிருக்கணும் தான் நினைப்பான். நீ கஷ்டப்பட்டேன்னா உன்னை வந்து தட்டி கொடுப்பான் உன் தலைவன், நீ கஷ்டப்பட்டேன்னா தட்டி கொடுப்பான், டிராக்டர் ஓட்டினேனா தட்டி கொடுப்பான், பில்டிங் வேலை செஞ்சேனா தட்டி கொடுப்பான், எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சேனா தட்டி கொடுப்பான். எந்த தொழிலும் இழிவில்லைன்னு சொல்லி பாப்பான் சொல்ற அதே கதையை இவனும் சொல்லிக்கிட்டு இருப்பான். எந்த தொழிலும் இழிவில்லைப்பா, நம்ம கஷ்டப்பட்டா நமக்கு சோறு, நான் அது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நீ கஷ்டப்படுற அவனுக்கு கீழே இருக்கிற தொழிலை செஞ்சனா உன்னை தட்டி கொடுப்பான், வாழ்த்துவான், பெருமையா பேசுவான். நீ அதிகாரத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சனா உன்னை பத்தி அவதூறு பேசுவான், உன்னை பத்தி எல்லாருக்கிட்டையும் தப்பா பேசுவான். நீயே உன் முயற்சியை கைவிடுற மாதிரியான செயல்களை உன் கூட இருக்கிறவனே செய்வான். நம்மளை எதுக்காக கூட வச்சிருக்கானுங்க, எதுக்காக பயன்படுத்திக்கிறானுங்க, நாம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க, விரும்புறாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. தொடர்ந்து பேசலாம். தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.